மதுரையில் பல்வேறு அரசு விழாக்கள் மற்றும் அதிமுக நிகழ்ச்சிகளில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இன்று பங்கேற்கிறார். இது தொடர்பான ஏற்பாடுகள் குறித்த தகவல்களை நம்முடைய செய்தியாளர் அருண்குமாரிடம் மீண்டும் கேட்கலாம். அருண்குமார், சொல்லுங்க, முதலமைச்சரின் இன்றைய நிகழ்ச்சிகள் குறித்தும் அதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் சொல்லுங்க அருண்.
நிச்சயமாக மோகன், பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வந்து மதுரை விமான நிலையத்தில் வர இருக்கிறார்கள். இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளும் பல்வேறு பாதுகாப்புகளும் செய்யப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக வந்து அம்மா திடலில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அம்மா அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் முன்னாள் முதல்வருடைய ஜெயலலிதாவுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவுக்கான ஏற்பாடுகள் பிரம்மாண்டமாக செய்யப்பட்டுகிறது. அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதற்காக அம்மா திடல் அமைக்கப்பட்டு இதுக்கு பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடியுது. அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தது இன்று மட்டும் வந்து இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த முகாமின் மூலமாக கிடைக்கப்பெறும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போல முதல்வர் அவர்களுடைய பெருமைகளை போற்றும் விதமாகவும் தொடர்ந்து வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து கட்டுரை போட்டிகள், ஓவிய போட்டிகள் என அனைத்து பல்வேறு போட்டிகளும் நடைபெற்று வருகிறது. அதே போல தமிழகத்தினுடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக இந்த மாணவ கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சி போட்டிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் வெற்றி பெறக்கூடிய கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு தலா முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவதாகவும் முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் வந்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவதற்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கான உபகரணங்களை வழங்குவதற்காக தமிழக முதல்வர்கள் வர இருக்கிறார்கள். பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் வந்து விமானம் மூலியமாக மதுரை விமான நிலையத்துக்கு வர இருக்கிறார்கள். அதன் பிறகு நேராக அம்மா திடலுக்கு இந்த பகுதிக்கு வரைந்து இந்த நேரடியாக இந்த காட்சிகளை பார்வையிட்டு குத்து விளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்கியிருக்கிறார்கள்.
இப்பொழுது தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியவர்கள் அருளானந்தர் கல்லூரி மாணவ மாணவிகள். அடுத்தபடியாக
அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து மாணவர்களை தேர்வு செய்யப்பட்டு அந்த இருபத்தைந்து மாணவரிடம் கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் இந்த சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது.
நாம் வேண்டு வேண்டுகோள் விடுத்தோம். அதை மிக அற்புதமாக நடைமுறைப்படுத்திய நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் salute.
அதன் பிறகு இந்த நிகழ்ச்சிகளால் முடிவந்த பிறகு தமிழக அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்களை வந்து தற்போது வழங்கியிருக்கிறார்கள்.
Thank you very much.
நலத்திட்ட உதவிகளாக வந்து ஒரு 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 கோடிக்கு மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள் வந்து அவர் கையில் மூலமாக வருகிறார்.
இந்த போட்டியில பல கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறாங்க.
அது மட்டுமல்லாமல் ஐம்பத்தி ரெண்டு கோடி செலவிலான மதிப்பிலான கட்டப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு பல்வேறு திட்டங்களையும் அதை குறிப்பாக சொல்ல வேண்டும்.
ஆனாலும் கூட நானும் என்எஸ்எஸ், நானும் மாணவன் தான் மாணவிதான் என்று பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்திருக்கிறார்கள்.
ஆரப்பாளையம், கிச்சுப்பாளையம் உள்ளிட்ட பகுதியில் செல்லூர் உள்ளிட்ட பகுதியில் கட்டப்பட்டிருக்கிற புதிய மேம்பாலங்களை திறந்து வைக்கிறார்கள்.
அவர்களை வளமான கரவொலி எழுப்பி பாராட்டி இப்பொழுது on stage Capernaum School, Madurai Capernaum School on stage, judges Irene No.
எதற்காக வைகை வைகை ஆற்றில் வந்து colour இறங்குவதற்கு முன்பாக இதற்கு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக இப்போ மக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த இந்த பாலமானது உடனடியாக திறக்கப்பட்டிருக்கிறது.
மாணவர்களுக்கு குறிப்பாக அம்மா பேரவையின் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் நன்றி.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதிகளில் வந்து காவல் நிலையங்கள், அதே போல வந்து உள்ளிட்ட தாசில்தார் அலுவலகம் உள்ளிட்ட திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
தொடர்ந்து நீங்கள் தரக்கூடிய ஆதரவு கண்டென்றும் ஒரு முக்கிய அறிவிப்பு, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னும் சரியாக அரை மணி நேரத்தில் இந்த நிகழ்வை பார்ப்பதற்காக வருகை தருகின்றேன் என்றிருக்கிறார்கள்.
இதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள வர இருக்கிறார். அதன் பிறகு மாலையில் வந்து பொதுக்கூட்டமானது நடைபெற்று நடைபெற இருக்கிறது. அதை முடித்துவிட்டு மதுரையிலிருந்து சென்னைக்கு விமானம் மூலமாக செல்கிறார் மோகன்.
அவர்களுக்கு மதுரை மக்களின் சார்பாக.
நன்றி அருண்குமார். மதுரையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி அருண்குமார்.